உண்ட வீட்டுக்கு ரெண்டுங்க செய்யக்கூடிய நபர் அது யாரா இருக்கும்? இப்படிதானே ரிஷபராசி அன்பர்கள் இந்த நேரம் யோசிக்கிறீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ரிஷபராசி அன்பர்கள் யாருக்குமே எந்த கெடுதலும் செஞ்சதில்லை. ஒருத்தர்கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்கிறது கூட இவங்க அது ஒரு பெரிய கஷ்டமா நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுவா இருந்தாலும் தன்னோட உழைப்புல தான் முன்னுக்கு வரும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா இவங்க தான். வாழ்க்கையில இவங்க பொறுத்த வரைக்குமே இவங்க படாத அவமானமே இல்லை, சந்திக்காத பிரச்சனை சிக்கலே இல்லை. எதுவா இருந்தாலும் தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னுக்கு வரும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப வைராக்கியசாலின்னு சொல்லலாம். பிறப்பிலேயே வைராக்கியத்தோட வாழக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யாரால இந்த பிரச்சனை ஏற்படும்? இதுதான் பலருடைய கேள்வியாவே இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துற மாதிரி இருக்குது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ஏற்கனவே ரிஷபராசி என்பவர்கள் இந்த நேரம் ஏகப்பட்ட மனக்குழப்பத்தில் தான் இருக்கிறீங்க. எதை செய்யறது எதை விடுறதுனே தெரியல. நிறைய சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாமே மனசுல இருக்குது. ஆனாலுமே சாதிக்க முடியாத சூழ்நிலை. நல்லபடியா வீட்லயும் சரி வெளியிலயும் சரி சந்தோஷமா சிரிச்சு பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த காலகட்டத்துல இருக்கிறீங்க. என்னதான் திசா புத்தி என்னதான் கிரக அமைப்பு சாதகமா இருந்தாலும் எனக்கு என்னவோ ஏதோ இழந்த மாதிரி தான் இந்த நேரம் இருக்கிறேன்னு நினைக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் ரிஷபராசி அன்பர்கள் இந்த நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே உடல் நலத்திலுமே அடிக்கடி பாதிப்புங்கிறது நேரம் இருக்குது. வீட்லயுமே அப்படிதான், சொந்த பந்த வகையிலையும் அப்படிதான். பொண்ணு கொடுத்த இடமும் சரி எடுத்த இடமும் சரி, இந்த பெண் குழந்தைகள் வழியில பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ரிஷபராசி அன்புடைய வாழ்க்கையில இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெண் பிள்ளைகள் மேல எப்பயுமே அதிகப்படியான பாசம் கொண்டு கூடிங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். ஆனா பெண் பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே உங்களை இந்த நேரம் சரியா புரிஞ்சுக்காம நிறைய விஷயங்களை உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கோபங்கிறது அதிகமா இல்லதான், ஆனாலுமே உங்க கோபத்தை தூண்டுற மாதிரி தான் அந்த நேரம் நிறைய விஷயங்கிறது உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி அமைப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கையில பாதிப்பு தரக்கூடிய அந்த நபர் யாரு அப்படின்னு கேள்வி தானே கேட்குறீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு அந்த நபர்னு சொல்ல முடியாதுங்க, கிரக அமைப்பு தான் அந்த வகையில அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவானாலையும் பாதிப்பு இல்லை. இந்த நேரம் சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தான் தர இருக்கிறாரு. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெரும்பாலும் உங்களுக்கு நிறைய பேர் சிக்கி தவிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு வகையில் இந்த நேரம் சனி பகவானால லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வரக்கூடிய நேரம் தான். பாதகத்தை ஏற்படுத்தி தரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தாங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாதகத்தை ஏற்படுத்தி தரப்போறாரு. அவரால் தான் நிறைய பாதிப்புங்கிறது இந்த நேரம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எதை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்ய பாருங்க. புத்தி தடுமாற்றங்கிறது இருக்கும், ஒரு குழப்பமான மனநிலைங்கிறது இருக்கும். என்னதான் சாதகமான சூழ்நிலை அமைஞ்சாலும் மனசு ஒரு நிலையில இருக்காது. நடந்து முடிஞ்ச விஷயத்தை நினைச்சு நினைச்சு நிறைய விஷயங்கள் நிகழ்காலத்தையும் நீங்க இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. அதை முதல்ல மாத்த பாருங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இந்த நேரம் நீங்க கவனம் கொடுக்கணும். பத்தாக்குறைக்கு போதாக்குறைக்கு எதிரி தொல்லை கொஞ்சம் இருக்கும், போட்டி கொஞ்சம் இருக்கும். எதுக்கெடுத்தாலும் ஒரு சாதாரணமாக முடிகிற விஷயம் கூட ஒரு சவாலை கொடுத்து முடிகிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே புதன் பகவான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் மனநிலையில நீங்க கவனம் கொடுக்கணுங்க. அதிகப்படியான குழப்பம் வேண்டாம். மன அழுத்தம் தாங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். அதனால இந்த நேரம் ஒரு சின்ன விஷயம் எடுக்கிறதா இருந்தா பரவாயில்ல, அதுல ஆறாம் முறை யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. மன அழுத்தம் இருக்கிறதுனாலயே நோய் நொடிங்கிறது தன்னால வந்துடும். ஏன்னா மனசு குழப்பமா இருக்கிறதால சரியா உங்களுக்கு பார்த்துக்க மாட்டீங்க. உடல்நலத்துல பாதிப்பு, மன அழுத்தத்தால் அடிக்கடி உடல்நல பாதிப்புங்கிறது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த கை கால் முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால இந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கவனம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே வேலை விஷயத்துலயும் நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. வேலை விஷயம் பாக்குறப்ப எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கூட வேலை பார்க்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது தரதான் செய்வாங்க. ஆனா பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எதிரி பொறுத்த வரைக்குமே வெளியில இல்லை, நீங்களே தான் தேவையில்லாத கற்பனையை சிந்திச்சு சிந்திச்சே நிறைய விஷயங்களை நீங்களே உங்களுக்கு எதிரியா அமைஞ்சிடுறீங்க. அதை முதல்ல விட பாருங்க, கண்டிப்பா நல்பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எதிர்கால திட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்க ராசி அதிபதியால சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தேவையில்லாத பயத்தை விட்டுட்டாலே போதும், சிறப்பா இருக்குது. எவ்வளோ விஷயங்கள் எல்லாமே தாண்டி வந்துட்டீங்க. இந்த மன போராட்டத்தை தவிர்த்துட்டாலே போதும், எதிரிகளா இருந்தாலும் சரி, வீட்லயும் சரி, வெளியிலயும் சரி, எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா தான் இந்த காலகட்டங்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களை பெற போறீங்கன்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குது. தொழிலையும் சரி வெளியிலையும் சரி வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. பல தடையை தாண்டி சாதிக்கக்கூடிய நேரம் தான். வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமை வேணும். யாரையும் பகச்சுக்க கூடாது. எதுவா இருந்தாலும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதுங்க. கவனம் தவறுனா நீங்க எதிர்பார்க்குற லாபம் உங்க கைக்கு வராது. நிதி நிலைமை கொஞ்சம் நீங்க சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாயிரும். அதனால எதுவா இருந்தாலும் கவனம் கொடுங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை தவிர்க்க பாருங்க. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குறது தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கங்க. இதுதான் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு தரக்கூடிய விஷயம், பாதகம் தரக்கூடிய விஷயம். கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மனக்கவலை தான் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு தரும். அதனால இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பாயிண்டா எடுத்துக்கிட்டு அதிலிருந்து நீங்க வெளிவர பாருங்க. சிறப்பான பலன் மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை.
வெள்ளிக்கிழமையானா பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்துக்கு நீங்க தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். அதே மாதிரி என்னென்னைக்குமே நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பிரதோஷ காலத்துல சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவானையும் சேர்த்தே நீங்க சிவபெருமானையும் சேர்த்தே வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். சுக்கிர பகவான் தான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே சுக்கிர பகவான் வழிபாட்டை செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி எத்தனையோ கிரக அமைப்பு, எத்தனையோ கோவில் குளம் எல்லாமே நீங்க போயிட்டு வந்தாலும் ரிஷபராசி என்புடைய வாழ்க்கையில பாதிப்பு தரக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் சரியான குலதெய்வ வழிபாடு செய்யாம இருக்கிறது தான். அதனால குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க இந்த காலகட்டங்களை பெற போறீங்கன்னா, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். நீங்க நினைக்கிற காரியங்கள் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. வேலையில நல்ல மாற்றம் தான். குடும்பத்திலுமே தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டாலே போதுங்க, நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்க சிறப்பா இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. முன்னாடி எல்லாம் கூட ஒரு சண்டை சச்சரமா இருந்திருக்கும், எலியும் பூனையுமா தான் இருந்திருப்பீங்க. குழந்தைகளால பிரச்சனை, இல்லைன்னா குடும்ப பெரியவங்களால பிரச்சனை, ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு அந்த பிரச்சனை நீங்குது. இழுபறியா இருந்த காரியம் கூட சாதகமா முடியுது. பெண்களா இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். மனக்குழப்பம் தான் உங்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைக்கு காரணம். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. இனி நடக்கிறது நல்லதா நடக்குங்கிறத நம்புங்க. நிச்சயம் சிறப்பான பலன் கிடைக்கும். ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி வைக்கக்கூடிய நேரம், நீங்க நினைக்கிறதை இந்த பிரபஞ்சம் நடத்தி வைக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, மனசை ஒருமுகப்படுத்துங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது என்னவோ சிறப்பு தான். ஆனாலுமே இந்த நேரம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்குங்க. ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமா இருந்துக்குங்க. உங்க மேல குத்தம் குறை சொல்லக்கூடியவங்க அதிகமா இருப்பாங்க. நீங்க ஏற்கனவே குழப்பத்துல இருக்கிறீங்க, அதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் நிதானமா தீர்க்கமா முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பில்லை, உறவுகள் எல்லாமே பலப்படும், தொழில் வியாபாரத்திலையும் பாதிப்பில்லை. இந்த நேரம் புதுசா ஒரு விஷயம் செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். தடுமாற்றமா இருக்குதுன்னா அந்த விஷயத்தை இப்போதைக்கு செய்ய வேண்டாம். எந்த வேலையா இருந்தாலும் குழப்பத்தை தவிர்த்துட்டு செய்யுங்க, சிறப்பா வெற்றிங்கிறது கிடைக்கும். வாகன யோகம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் பெண்களுக்குமே சிறப்பு தாங்க. புத்தி சாதுரிய சிறப்பு. டக்குன்னு ஒரு பிரச்சனையை கூட நீங்க இந்த நேரத்துல அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையை முடிச்சு காட்டிடுவீங்க. அதாவது அந்த பிரச்சனை வளர விடாம தடுத்துருவீங்க. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. கடன் விவகாரத்தையும் கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் எங்கு போனாலும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. மற்றபடி சிறப்பு தான். நட்சத்திர ரீதியா பார்த்துக்கிட்டீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். நிறைய மாற்றத்தை கொண்டு வருவீங்க. வேலையில சிறப்பா இருக்குது. வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது.
உடனே எதுவாக இருந்தாலும் கை கூடலனாலுமே பொறுமையாக தான் உங்களுக்கு இந்த நேரம் எல்லாமே படிப்படியாக நடக்கும். அதனால அதுக்குள்ள மனசுல குழப்பத்தை கொண்டு வர வேண்டாம், முயற்சி கைவிட வேண்டாம், முயற்சி கொடுத்துக்கிட்டே இருங்க, சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லதுங்க. ஏற்கனவே வாக்குவாதம் ஒரு பக்கம் இருக்குது, உடல்நல பாதிப்பு ஒரு பக்கம் இருக்கிறதால கொஞ்சம் அவங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் இந்த உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் கவனம் கொடுக்கணும், பேச்சுவார்த்தையிலும் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு பாதிப்பு இல்லை. குழந்தைகள் நிலை, குடும்ப வாழ்க்கை, தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பு தான். கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க உங்களுடைய உடல்நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வண்டி வாகன யோகம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் கருத்து சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், மத்தவங்க பிரச்சனையில தலையிடாம இருக்கிறது நல்லது. எதுவா இருந்தாலும் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்குங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குது, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாதிப்பு இல்லை. குடும்ப வாழ்க்கையிலும் பெருசா பாதிப்புங்கிறதுல சிறப்பா இருக்குது. விட்டு கொடுத்து போனாலே போதும், நல்ல மாற்றம் தான். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான நேரம் தான். பிரச்சனை இல்லாம இந்த நேரம் சுமூகமா நடக்குங்க. எதுவா இருந்தாலும் சகோதர வகையிலும் சிறப்பா இருக்குது. குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் பாதிப்பு இல்லை, தொழிலையும் பாதிப்பு இல்லை. குடும்ப தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் லாபத்தை அள்ளி தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு பெருசா எந்த கிரகத்தாலும் பாதிப்பு இல்லைனாலுமே கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நீங்க யோசிச்சு செய்ய பாருங்க, சிறப்பான பலன் தான். வெள்ளிக்கிழமையான மறக்காம பெண் தெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. வீட்டுல மகாலட்சுமி தாயார் படத்தை வச்சு பூஜை செய்ய பாருங்க. பண பிரச்சனை இருந்தாலும் நீங்க மனசுல நிம்மதி உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டை முக்கியமா மறந்துடாதீங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.